தாறுமாறான வீடியோவெல்லாம் மா மாதம்பட்டியை பற்றிய வீடியோவெல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றா விருப்பப்பட்டு பழகுறீங்க, அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோ வெளியிடுறதெல்லாம் உங்களை உங்களே அசிங்கப்படுத்திக்கிறது தானே. ஜாய் கிறிசில்டாவுக்கு ஒரு பெரிய நல்ல ப்ரொஃபைல் இல்லை. அவரை பற்றி ப்ரொஃபைலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாச்சு. உலகமே ஒன்று முன்னா போக்குள்ள கூட தான் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு நினப்பில் உள்ளவர். சினிமா நடிகர் நடிகையில் அடுத்த வீட்டுக்காரவனை தான் படுத்து தூங்கிட்டு ஓடிப்படுறாங்க. இண்டிவிஜுவல் கேரவன் ஐயா, ஏன்னா ஒரே இடத்துல பத்து சைட்டு இருபது சைட்டு வேலை நடக்கும். ஐயா ஓய்வு எடுக்கணும், ஓய்வு எடுக்கக்குள்ள ஜாய் கிறிஸ்டாவும் சேர்ந்து ஓய்வு எடுத்துட்டாங்க. இது ஒரு சென்டிமெண்ட். வயிற்றுல குழந்தை இருக்குது எனக்கு, பஸ்ஸில் இடம் கேட்குற மாதிரி, அம்மா எந்திரிப்பா புள்ளதாச்சி காரிப்பா, எத்தனை வருஷத்துக்கு இதே படத்தை ஓட்டுறது?
சார், அவர் மேலேயும் தப்பு இருக்குல்ல சார்.
பழகிறப்ப ஒன்றா உட்காந்து நக்கிட்டு போட்டோ எடுக்கிறது. இதே ஒரு ஆம்பளை வெளியிட்டு இருந்தா நிறைய குதிச்சிருப்பீங்க அப்படியே. நான் ரெக்கார்டிங் என்ன ஆதாரம்?
ஆதாரத்துக்காக சொல்றேன் சார், மிரட்டுறதுக்காக சொல்றேன்
அப்போ அப்போ பழகக்குள்ள உண்மையாக பழகலை, ஆதாரம் தேடிக்கிட்டே தான் பழகிறது. ஒன்றா இருக்கிறது வீடியோ எடுத்துக்கிறது, முத்தம் மூணு கொடுத்து முத்தம் எடுத்துக்கிறது,
சார். அது ஆதாரத்துக்காகன்னு இல்லாம அது ஒரு பாசத்துல எடுக்கிறது சார். பிறகு அது ஃபியூச்சர்ல ஆதாரமா மாறதுக்கான வாய்ப்புகள் வந்துருது சார்.
பாசத்தில் பாசத்தில் எடுக்கிறது பாசத்தில் எடுக்கிறது மிரட்டுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. அவன் இன்னொருத்தரோட புருஷன் தெரியுமா தெரியாத உனக்கு? அவங்க போய் பேர் சுருதி, அவங்க ஒரு அட்வொகேட்டு, அதோட ப்ராப்பரான ரீகலைஸ் புருஷன் வந்து மாதம்பட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாத? ஒரே வார்த்தை. நீ வந்து காசு துணிமணி தச்சு போடுற வேலைக்கு தானே வந்தாங்க.
சார், ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ணிக்கிட்ட வீடியோலாம் போடுறாங்க, இவர் பேசின வீடியோலாம் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஏஐயா இருக்கும்?
ஏம்மா லிப்லாக்கில் என்னம்மா ஆகிட போகுது? புள்ளையா உருவாயிடும். எப்படி புள்ள உருவானுச்சு ஏழு மாதத்துல? லிப்லாக்கில் உருவாயிச்சா? ஆன்சர் பண்ணுங்க, ஒழுங்கான ஆன்சர் பண்ணுங்க. இது கதையாக இருக்குது, வெறி கொண்டு பேசிடுவாங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார், மாதம்பட்டி ரங்கராஜனுடைய சர்ச்சை நீண்ட நாட்களா போயிட்டு இருக்கு. சமீபத்துல மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவின்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிற ஜாய் கிறிசல்டா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் என்னுடைய வயித்துல வள வளர்ற கருவுக்கும் ஒரு நியாயம் வேணும், இவர் தான் அப்பா, மாதம்பட்டி தான் அப்பா, எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மாதம்பட்டி விஷயம் ஏற்கனவே உங்கள் சேனல்ல நான் பேசியிருக்கேன். நீங்கள் அப்பயே சொன்னீங்க மொதல் பொண்டாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா கொடுத்துருவாங்கன்னு.
ம்
அதெல்லாம் ஒருத்தவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்கன்னு. அதுக்கும் ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை.
இல்ல.
இவங்களாம் அப்போ கல்யாணம் பண்ணி போட்டால் போல் அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜில் போட்டிருந்தாங்க. அதானே அப்போ ஆரம்பித்தது ஜாய் கிறிசில்டா காஸ்டியூமரு.
ம் ம்
அப்புறம் அதுக்கும் ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. சரி, இது அடுத்த கட்ட நகர்வு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் அதோட நகர்வு. அதுக்கடையில் அவங்க தாறுமாறான வீடியோவெல்லாம் மா மாதம்பட்டியை பற்றிய வீடியோவெல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றா விருப்பப்பட்டு பழகுறீங்க, அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோ வெளியிடுறதெல்லாம் உங்களை உங்களே அசிங்கப்படுத்திக்கிறது தானே. ஜாய் கிறிசில்டாவுக்கு ஒரு பெரிய நல்ல ப்ரொஃபைல் இல்லை. அவரை பற்றி ப்ரொஃபைலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாச்சு. பிறப்பால் அவங்க ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, நாகர்கோவில் பகுதியை சார்ந்தவங்களாக இருக்காங்க. சினிமா காஸ்டியூம் டிசைனாக வர்றாங்க. இங்கே வந்துட்டு டார்லிங், ஜில்லா, வேலைக்காரன், கணிதன், திருடன் போலீஸ் போன்ற படங்களுக்கெல்லாம் அவங்க வந்து காஸ்டியூம் டிசைனராக இருக்காங்க. I think ஜில்லா படத்தில் விஜயோடய சேர்த்து வச்சு பேசினாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு கிசுகிசு எழுதினாங்க. அதில் கிசுகிசுல போய் உண்மை பொய் இதெல்லாம் வந்து நான் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தப்பிச்சு சொல்லிடுறேன்.
இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் அவரோட இருந்தாரா, இவங்களுக்கு அவங்க புள்ள பிறந்துட்டா, இதெல்லாம் கண்ணால் பார்த்த மாதிரி அள்ளி விட்றாங்கம்மா. பெட்ரூமுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ள நடக்கிறது எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அதெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. யார் மேலே தப்பு சரியெல்லாம் சொல்ல முடியாது. போலீஸ் தான் விசாரிக்கணும் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு. இது போக அவர் அவங்க ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு ஒரு தகவல் கூட சொல்கிறாங்க. ஃபெட்ரிக்குங்கிறவரை கல்யாணம் பண்ணுறாங்க, பொன்மகள் வந்தா அவ்வளோ. அது சூர்யா ஜோதிகா தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ம்.
அந்த படத்தில் அந்த அது அந்த டைரக்டர் அதுலேருந்து பெரிய ஆள் வருவாருன்னு சொல்லி அவங்க பின்னாடி தான் போனாங்க. பட் அவர் பெருசாக வரல. ஜாய் கிருஷ்ணாவுடைய பெரிய நோக்கமே ஒரு ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கான விஷயம் அவங்கள்ட்ட இருக்கணும். அப்படி ஒரு பெரிய ஆளாக இருந்தால் அவங்க நாடுவாங்க. இந்த செல்வகுமார் இந்த இந்த கம்பெனி படத்தில் உள்ளது செல்வகுமார்னு ஒரு ப்ரொடியூசர் நீ நடு ரோட்டில் நிற்கிறார்.
ம்.
ஜாய் கிருஷ்ணா தான் காரணம். வீடு வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அவங்க அவங்க அந்த அளவுக்கு ஆகிட்டார் அவர். அதாவது இந்த ஃப்ளட்டு வந்துச்சு இல்லைம்மா ரெண்டாயிரத்தி பதினாறில், அப்போ வந்து எனக்கு சப்பாத்தி தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அப் அவரோட மினி கூப்பர் கார் எடுத்துகிட்டு போயிருக்காரு, தண்ணிக்குள்ளே போயிட்டு இருக்காரு. உலகமே ஒன்றுமுன்னா போக்குள்ள கூட தான் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு நினப்பில் உள்ளவங்க. இதில் இன்னொரு கூத்து ஒன்று யாருக்கும் தெரியாத தகவல்னு சொல்கிறேன் கேட்டாங்க. ஜிவி பிரகாஷ், செல்வா, நிதின் பாலா எல்லாரும் சேர்ந்து சிக்னேச்சர்னு ஒரு கடை வச்சு கொடுத்துருக்காங்க ஜாய் கிருஷ்ணாவுக்கு பெசன்ட் நகரில்.
ம். ம்.
ஜூடி மாரி கடைமா, நல்ல துணி கடை, விலை உள்ள கடை வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
காரும் வாங்கி கொடுத்துருக்காங்க, பங்களாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏன் இவங்கெல்லாம் ஏன் வாங்கி கொடுத்துருக்காங்க?
அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். பொம்பளை கேட்டால் வாங்கி கொடுக்குறது தான், அப்படி தான் இருந்திருக்காங்க.
ம்.
எல்லாம் அதுவும் நடந்திருக்கு இடையில. ஜாய் கிருஷ்ணா வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனராக இந்த படங்கள்லாம் ஒர்க் பண்ணுது. நான் முதல்ல சொன்ன மேலே சொன்னேன்ல, டார்லிங், ஜில்லா, வேலைக்காரன், கனிதன், திருடன் போலீஸ், இந்த மாதிரி படங்கள்லாம் ஒர்க் பண்ணாங்க. அப்போ தான் இந்த இடையில இருந்து நம்ம மாதம்பட்டியோட என்ட்ரி. அப்போ தான் வந்தார் விநாயகர்னு சொல்லுவாங்கல்ல, மங்கா மங்காத்தாடா மங்காத்தாவில் வரப்போ வர்றாரு விநாயக் டட்டான்டான்ற பிஜிஎம்மோட.
அந்த மாதிரி மாதம்பட்டி என்ட்ரி. <chuckles>
விநாயக் வந்து என்ன பண்ணிட்டாரு, விநாயக் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, மாதம்பட்டி சமையல்காரர். ஒரு சமையல்காரர் ஹெலிகாப்டரில் போய் இறங்குனவர் மாதம்பட்டி.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு சமையல்காரர் இண்டிவிஜுவல் கேரவன் வச்சுருக்காரு. சினிமா நடிகர் நடிகையில் அடுத்த வீட்டு கேரவனை தான் படுத்து தூங்கிட்டு ஓடி போடுறாங்க. இண்டிவிஜுவல் கேரவன் ஐயா, ஏன்னா ஒரே இடத்துல பத்து சைட்டு இருபது சைட்டு வேலை நடக்கும். ஐயா ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுக்கக்குள்ள ஜாய் கிருஷ்ணாவும் சேர்ந்து ஓய்வு எடுத்துட்டாங்க. அவங்க தான் காஸ்டியூம் டிசைனர் அவருக்கு. ஒரு இண்டிவிஜுவல் தனிப்பட்ட ஒரு மனிதன் காஸ்டியூம் டிசைன் வச்சுருந்தாருன்னா அது வந்து ஜாய் கிருஷ்ணா மாதம்பட்டி தான்.
ம்.
அந்த அளவுக்கு படம். மாதம்பட்டிகிட்டையும் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி பணம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
பெரும் பணக்காரர், ஹீரோவாக நடித்தார் ஒரு படத்தில்.
அப்ப பணத்துக்காக தான் ஜாய் கிறிஸ்டல்டா பழகிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பழகுறீங்க, அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, பொம்பளை பிள்ளைகிட்ட தான் கேட்கணும்.
இல்ல சரி, இப்ப ஆளே அட்ரஸ் இல்லைன்னு சொல்றாங்க, அதனால தானே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க.
ம்
வயித்துல குழந்தை இருக்கு அப்படின்னும் போது அவர் பேச முடியலன்னா அப்புறம் என்ன பண்ணணும் அவர்?
ஆ இது ஒரு இது ஒரு சென்டிமெண்ட். வயிற்றுல குழந்தை இருக்குது எனக்கு, பஸ்ஸில் இடம் கேட்குற மாதிரி, அம்மா எந்திரிப்பா உள்ளதாச்சுக்காரிப்பா, எத்தனை வருஷத்துக்கு இதே படத்தை ஓட்டுறது?
சார், அவர் மேலேயும் தப்பு இருக்குல்ல சார்? ஆனா
தப்பு இருக்குன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்காண்டி அவரோட வீடியோலாம் அள்ளி வெளியிடுறீங்களா? பழகிறப்ப ஒன்றா உட்காந்து நக்கிட்டு போட்டோ எடுக்கிறது. இதே ஒரு ஆம்பளை வெளியிட்டு இருந்தா நிறைய குதிச்சிருப்பீங்க. அப்படியே வெளியிட்டுட்டான், எங்கள் அந்தரங்கத்தை வெளியிட்டுட்டான், இவன் வெளியிட்டுட்டான். ஆம்பளைலாம் வீடியோ எடுக்கிறது இல்லைம்மா, திருந்திட்டானுங்க. பொம்பளை பிள்ளைங்க தான் வீடியோ எடுக்குது, ரெக்கார்டிங் பண்ணுறது.
ஆமா சார், ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்ல சார்.
ஃபியூச்சரில் இந்த மாதிரி மிரட்டி கட்டி காசு வாங்கலாம், அதுதான் யூஸ் ஆகும் ஃபியூச்சரில். பார்த்து பேசுங்கப்பா. நான் ரெக்கார்டிங் என்ன ஆதாரம்?
ஆதாரத்துக்காக சொல்றேன் சார், நான் மிரட்டுறதுக்காக சொல்றேன்
அப்போ அப்போ பழகுக்குள்ளே உண்மையாக பழகலை, ஆதாரம் தேடிக்கிட்டே தான் பழகிறது. பழகுக்குள்ளே லவ்வில் ஏது ஆதாரம்? ஒன்றா இருக்கிறது வீடியோ எடுத்துக்கிறது, முத்தம் மூணு கொடுத்து முத்தம் எடுத்துக்கிறது,
சார். அது ஆதாரத்துக்காகன்னு இல்லாம அது ஒரு பாசத்துல எடுக்கிறது சார். பிறகு அது ஃபியூச்சர்ல ஆதாரமா மாறதுக்கான வாய்ப்புகள் வந்துருது சார்.
பாசத்தில் பாசத்தில் எடுக்கிறது பாசத்தில் எடுக்கிறது, மிரட்டுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. பூ வெக்கங்கட்ட பொழப்பு. ஒரு கோர்ட்டுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அதுக்கு அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கணும், செஷன் போகணும், கம்ப்ளைண்ட் கொடுங்க, புகார் எடுங்க. அதை எடுத்துகிட்டு இந்த வீடியோ அனுப்புவேன், அந்த வீடியோ பிளாக்மெயில் பண்ணுறீங்க உட்காந்துட்டு. ஒரு இந்த மெயின்டெனன்ஸ் கேஸ் கேட்குறாங்கல்லம்மா, அந்த லேடிஸ்க்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்.
ம்
இதான் அப்பீல் அப்பீல் போய் கடைசியாக ஒரு இடத்துல ஒரு ஜட்ஜி கேட்டார், நீங்கள் உழைச்சே சோறு திங்க மாட்டீங்களா? புருஷன் தான் காசு தரணுமா, உங்களுக்கு வேலைக்கு போக மாட்டீங்களா? என்ன படிச்சிருக்க? அது மாதிரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு எம்பி ஏதோ படிச்சது, உனக்கெல்லாம் வேலை இருக்குல்ல, வேலைக்கு போக மாட்டியா? கணவர் கொடுக்கணும்னு உட்காந்து தின்னுட்டு இருப்பீங்களா? இது ஒரு பொழப்பாக போச்சு. அதுல் சுபாஷ் தற்கொலை பண்ணிக்கலையா? மிரட்டுறது என்ன மிரட்டுறது
சார், இவங்க சொல்றது என்னன்னா என் குழந்தைக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்னு தான் மெயினா சொல்றாங்க.
என்ன? அப்போ குழந்தை பிறந்து அது வளர்ந்து நியாயம் கேட்டுக்க வேண்டியதுதான். மாதம்பட்டி மாதம்பட்டி நீ தான் எங்கள் அப்பாவா, சொத்துல ஷேர் கொடுன்னு கேட்க வேண்டியதுதான். ஏம்மா அவன் இன்னொருத்தரோட புருஷன் தெரியுமா தெரியாத உனக்கு? அவங்க போய் பேர் சுருதி, அவங்க ஒரு அட்வொகேட்டு, அதோட ப்ராப்பரான ரீகலைஸ் புருஷன் வந்து மாதம்பட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரே வார்த்தை.
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்ததா மாதம்பட்டி என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே.
சரி, நான் உன்னை தான் சொல்லுவேன் ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆகிட்டுன்னு. நான் கல்யாணம் ஆனவன் எனக்கு புள்ள குட்டி இருக்கலாம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் நான் சொல்லுவேன், நான் டைவர்ஸ் ஆகிட்டேன்னு. சார் உங்கள் டைவர்ஸ் ஆர்டர் காப்பி கொடுங்க சார்.
ம்
ரைட்டு, நேராக போய்ட்டு ஆன்லைனில் போய்ட்டு செக் பண்ணால் தெரிய போகுது.
சார் நம்பணும்ல சார், இதெல்லாம் செக் பண்ண.
ஆ நம்பினது தான் நம்பினது இவ்வளோ வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களே நம்புறதுக்கு. அதெல்லாம் ஃப்ராட் பண்ணது தெரியவா? ரெக்கார்டு பண்ணுறது, ஆடியோ பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, சேட்டிங்கை பூரா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, ஜிபே பூரா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, அப்புறம் பஞ்ச் மாதிரி கொண்டு வர்றீங்க கோர்ட்டில். ஜட்ஜே கன்ஃபியூஸ் ஆகிடுவார், இப்போ இவ்வளோ எவிடன்ஸா அப்படின்னு. எல்லாமே இவங்களா கிரியேட் பண்ணுறது தானே. முதல் விஷயம், ஒரு கணவன் மனைவிங்கிறது ஒரு பாண்டிங்மா. அது எல்லார்ட்டையும் எல்லாருக்கும் உருவாகாது.
ம்
எல்லாருக்கும் தெருநாய் இருக்குல்ல, தெருநாய் அது கூட தான் விருப்பப்பட்ட இணையரோட தான் போய் சேரும்.
உருவா
காகம் இருக்குல்ல, ஒரு இணையர் இறந்துட்டா இன்னொரு இணையரோட சேராது. படிச்சு பாருங்க, எடுத்து செத்து போயிடும். அப்படியே தனியாகவே இருந்து சோலோவோட சோல்டாகவே இருந்து செத்து, தனியாகவே இருந்து.
ஓ ம்
ஆமாம், எஸ். யானை இருக்குல்ல, புள்ள பெற்ற பிறகும் அதுக்கு ஆண் யானை இன்னொரு யானையோட சேராது. இந்த பெண் யானை அந்த குட்டியோட இருக்கும் அப்பாங்கிற ஸ்தானத்தில்.
ம்
அந்த அந்த அதை அழைச்சிட்டு சுற்றிக்கிட்டு வரும், அப்பா மாதிரி அழைச்சிட்டு போய். இதுதான் பாண்டிங். இது பேர் பாண்டிங். இன்னொருத்தரோட பொண்டாட்டி இன்னொருத்தரோட புருஷன்ட்ட உனக்கு என்ன வேலை? அவன் குடும்பம் சந்தி சிரிச்சிடாது. மாதம் மட்டும் காசு இருக்குமா? இப்போ எதுக்காண்டி நம்ம எல்லாரும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதில்ல சொல்லுங்க பார்ப்போம்.
மாதம்பட்டி மட்டும் பண்ணிக்கிறாரு, ஏன் மற்றவங்க பண்ணிக்க மாட்டாங்க?
ஏன்னா குடும்ப மானம் என்ன ஆகுறதுன்ற
மண்ணாங்கட்டி அது அப்படிப்பட்ட நல்லவனால காசு இல்லை, காசு இருந்தால் பண்ணிப்பாமா, என்னம்மா இருக்கு?
ஓ, இது ஒண்ணு இருக்குல்ல.
இதுதான் ஃபேக்ட்டு. யாரும் வந்து உண்மையை ஒத்துக்கிறது? நான் சொல்கிறேன் அந்த உண்மையை.
உண்மை உண்மைதான்.
காசு இல்லை, ஒரு நூறு கோடி இருந்தால் எல்லாரும் பண்ணிக்க போகிறாங்க. இந்தாம்மா மூத்த தரோம், இந்த ஒரு இருபத்தஞ்சு கோடி வச்சுக்க, don't shout கோ கோன்ற யூஎஸ் செட்டில் ஆகணுமா? அந்த படி யூஎஸ்ல போய் செட்டில் ஆகிக்கோ. ஆமாம் ரெண்டாம் தரம் இந்த மாதிரி இருபது கோடி, நீ போய் அங்கே இதில் போய் செட்டில் ஆகு, இந்தோனேஷியாவில் போய் செட்டில் ஆகு, பிலிப்பைன்ஸ்
நியூஸே கசியாதே சார், அப்புறம் வெளியவே வராது
வராமல் தானே நிறைய இடத்துல இருக்குது. இது வந்துமா பெண்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் வந்து ஏழு மாதம் கர்ப்பமாக இருக்கீங்க, எந்த அடிப்படையில் கர்ப்பமாக இருக்கீங்க? ப்ராப்பர் டிவோர்ஸ் இல்லை, ப்ராப்பர் மேரேஜும் கிடையாது. ஒரே ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஏஐ ஃபோட்டோ போட்டால் எல்லாம் ஒத்துப்பானா? நான் ஏஐன்னு சொல்கிறேன் அந்த ஃபோட்டோவை, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
சார். பார்க்க ஏஐ மாதிரி தெரியலையே சார். எம்ஆர்பி நகர் கோவில்ல தான் போய் எடுத்திருக்காங்க
ஏஐ மாரி நீ போய் ஃபோரன்சிஸ் லேப் இருக்குமா, அங்கே போய் டெஸ்ட் பண்ணி ஃபோட்டோ வாங்கிடுவாங்க. இது ஏஐ இல்லை ஒரிஜினல் இதெல்லாம் தேவையா உனக்கு? நீ வந்து காசு துணிமணி தைச்சி போடுற வேலைக்கு தானே வந்தாங்க.
சார். ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ணிக்கிட்ட வீடியோலாம் போடுறாங்க, இவர் பேசின வீடியோலாம் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஏஐயா இருக்கும்?
ஏம்மா லிப்லாக்கில் என்னம்மா ஆகிட போகுது? புள்ளையா உருவாயிடும். எப்படி புள்ள உருவானுச்சு ஏழு மாதத்துல? லிப்லாக்கில் உருவாயிச்சா?
இல்ல
ஆன்சர் பண்ணுங்க, ஒழுங்கான ஆன்சர் பண்ணுங்க. இது கதையாக இருக்குது, வெறி கொண்டு பேசிடுவா. லிப்லாக் பண்ணதுனால புள்ள உருவாயிட்டா?
சார், நீங்க ஒரு தரப்பு மட்டும் தப்புன்னு சொல்றீங்களே சார், இது என்ன சார் நியாயம்?
ஒரு தரப்பு இல்லை, மாதம்பட்டியெல்லாம் இதோட கேவலமாக கழுவி ஊற்றியாச்சு. அவன் தான் பொறுக்கி பையன், உன்னை கூப்பிட்றான், உனக்கு எங்கே போச்சு அறிவு? சொல்லுங்க, இது என்ன?
எல்லாத்தையும் பண்ணிட்டு வாயை திறக்காம இருக்காரே சார் அவரு.
அவன் வாயையும் திறக்க மாட்டான், காதையும் திறக்க மாட்டான். உங்களுக்கு என்ன? நீங்கள் எதுக்கு வந்து போகிறீங்க? அந்த மாதிரி போகிறீங்க, மாட்டிக்கிறீங்க. இப்போ வந்து உங்களை போலீஸ் வரணும், போலீஸ் வந்து இப்போ உங்களுக்கு இது பார்க்கணுமா? உடனே வந்து உங்கள் பின்னாடியே வந்து நடவடிக்கை எடுக்கணும் மாதம்பட்டியை. நேரம் மாதம்பட்டி எந்த நாட்டில் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருக்கானா, சொந்த ஃப்ளைட்டை வச்சுருந்தாலும் வச்சுருப்பாரு. நீங்கள் வந்தது மெட்ராஸ் எதுக்கு? துணிமணி தைக்கிற வேலைக்கு தானே வந்தீங்க.
ம்
அதுதான் நம்ம வேலை, துணிமணி தைக்கிறது தானே.
காஸ்டியூம் டிசைனர்னு சொல்லுவாங்க சார்.
ஆங்கிலத்தில் அது பகலில் துணிமணி தைக்கிறது. தச்சிங்களா? ஒழுங்காக கொடுத்தீங்களா? ஒரு ப்ரொடியூசர் நடு ரோட்டில் நிற்கிறான், செல்வகுமார். எப்படி நடு ரோட்டுக்கு வந்தார்? ஒரு சப்பாத்தி, சப்பாத்தி தான் வேணும் எனக்கு, சப்பாத்தி தான் வேணும், போய் தண்ணியில் ஓடு வண்டியை. இந்த ஆம்பளையும் மயங்கிடுறாங்களே பொம்பளைக்கு. அம்மா, பெண்கள் மேலே ஆண்கள் ஒரு பெண் அவளை ஈஸியாக தூக்கி எறிஞ்சிடுறது இல்லைம்மா.
ம்
ஆண் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே நடிப்பான், ஆனால் அவன் சந்தோஷமான இருக்கிறது இல்லை. அவ்வளோ வலி அவனுக்கு உண்டு, அவ்வளோ பிரச்சனை உண்டு. ஆனால் நீங்கள் பைபாஸ் ஆகி போயிட்டே தான் இருக்கீங்க. பாசிங் கிளவுட்ஸ், பம்மல் கேசம் சொல்லும்ல சிம்ரன், பாசிங் கிளவுட்ஸ் அப்படியே பாப்பா இருக்கு கமல், என்னடா அது இப்படி ஒரு வார்த்தையாடா, அதெல்லாம் அர்த்தம் தெரியுமா? அந்தளவுக்கு இங்கிலீஷ் தெரியாத ஆள் நான் கிடையாதும்பாரு கமல். ஆனால் ஆண் அப்படி இல்லை. மாதம்பட்டி ரங்கராஜ் பணக்காரரு, அவர் உங்களை காஸ்டியூம் டிசைனாக வச்சுருந்தார் வச்சுருந்தார் அவ்வளோதானே.
ம்
செகண்ட் சேனலுக்கு பெரிய மரியாதை கிடையாதுமா இங்கே. நான் ஒன்றும் அந்த பொண்ணுக்கு எதிராகவெல்லாம் பேசலாமா, அநீதியை அந்த அள்ளி வன்மத்தை கொட்டலை. மொத்தமாக எனக்கு கோபம் வருது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்த உங்களை பொள்ளாச்சியில் கொண்டா கற்பழிச்சிட்டான்,
இல்ல
பதில் சொல்லுங்க.
இல்ல சார்.
அப்புறம் எத்தனை வாட்டி தான் இதே வேலையை சுற்றின்னு இருக்குது உங்கள், இதே தான் பிரச்சனையா உங்களுக்கு?
வீட்டுக்குள்ளே இருந்தவங்களை வந்து இழுத்து போட்டவனு கற்பழிச்சிட்டு போல இல்லை. சீமான் சொல்றாரு, சோளக்காட்டில் என்னது சமைஞ்சிருந்தவளை தூக்கிட்டு போய் சோளக்காட்டில் வச்சு நான் கற்பழிச்சேன்னு கேட்டார்ல. Exactly strategy. இவ்வளோ வச்சு தானடா கேம் விளாட்றீங்க. ஆமாண்டா, இப்போ என்னடா பண்ணணும்? வந்தாங்க, பழகுனாங்க, போனாங்க, இப்போ என்னன்றார்.
ம்.
சீமான கழுவி கழுவி ஊத்துறது தான் நம்ம. ஆனால் அதை எப்படி டேக்கிள் பண்ணணுங்கிறத டேக்கிள் பண்ணிட்டாரு. அவ்வளோதானே, இதானே, ஆமாம், முடிஞ்சு போச்சு.
இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் பேசுறதே இல்லைன்றாங்க. இதற்கு அவருடைய முதல் மனைவியும் ஒரு காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அம்மா, முதல் மனைவியெல்லாம் சைலண்ட் பண்ண. மாதம்பட்டி ரொம்ப டேலண்டான ஆளுமா.
ம்.
சோறு கிண்டியே ஹெலிகாப்டரில் போகிறாருல்ல, சோறு கிண்ட எல்லாரும் ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்காங்களா, பாவம்.
ம்.
ஒரு வீடு கூட வாங்கலை பாதி பேர்.
சார் அவ்வளவு அருமையா சம சமைக்கிறாரு அவரு.
அதில் ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, நான் ரெண்டு வாட்டி சாப்பிட்டேன் முடிச்சு மீதானத்தில் நல்லா எல்லாம் இல்லைம்மா. ஆனால் நல்லா இருந்தது இன்னும் தீப்பெட்டி விளம்பரம் மாதிரி இருக்கு. தீப்பெட்டி விளம்பரம் ஹோட்டலுக்கார் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் ஹோட்டலுக்கார். ஆனால் நல்லா இருந்தால் தான் சோறுன்னு தாத்தா சொன்னார். சாப்பிட்றீங்களா எப்படி? இல்லைங்க நல்லா இருக்குங்க, பொழிச்சுக்கிங்க வாங்க வரல சந்தானா.
ம்.
எல்லாரும் பக்கத்தில் நல்லா இருக்குல்ல அந்த டிஷ்ஷு, அது வாயில வைக்க முடியாது, இது அதுக்கு மேலே இருக்குது. ஆனால் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நம்மளும் நல்லா இருக்குன்னு சொல்லணும். நல்லா இல்லைன்னு சொன்னால் நம்ம ரசனை கட்டவன் எப்படி பாரு, ரசனை கூட இண்டிவிஜுவலாக சொல்ல முடியல.
ம்.
மாதம்பட்டிக்கிறது பிராண்டுமா. மோடிக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு, அமிதாப் பச்சனுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு, பிசிசி கிரிக்கெட்டுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு. சொல்லுங்கள் என்ன பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்கள். ஒரு இலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம் ரூபா முதலமைச்சர். மாதம்பட்டியோட ஸ்ட்ராட்டஜி இன்னொன்று தெரியுமா? எங்கே ஃபங்க்ஷன் பண்ணுறாரோ அது மாதிரி ஜிம்மிச்சி போச்சு வீடியோ எடுத்துக்கிறது, வீடியோ எடுத்து அதை ப்ரொமோஷன் வீடியோவை மாற்றுறது.
ம்.
எனக்கு இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நான் அது ஒரு பெரிய பெரிய விஷயமா.
யூஸ் பண்ணிக்கிறாரு சோசியல் மீடியாவை.
ஆ சோசியல் மீடியாவை கரெக்டாக பண்ணி இன்றைக்கி அவர் நினைச்சாருன்னா இப்போ ஃபோன் அடித்தா அடுத்த ரிங்கில் அமிதாப் பச்சன் எடுப்பார். அதேமாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஹீரோ இருக்காருமா, இந்தியாவில் உள்ள எந்த முதலமைச்சர் ஃபோனுக்கு அடித்தாலும் சொல்லுங்கன்னு சொல்கிற ஒரு ஆள் இருக்கார். யாருன்னு சொல்லுவோம்?
ரஜினிகாந்த் சார்.
ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் அடித்தா எந்த மாநில முதலமைச்சர் சொல்லுங்க ரஜினிகாந்த், வேற எந்த எடுத்த உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படி தான் கேட்பாங்க. அப்படி ஒரு மனிதர். அது மாதிரி தான் மாதம்பட்டி எல்லார்ட்டையும் அவரால் பேச முடியும். அவ்வளோ கான்டாக்ட்ஸ், பெரிய கான்டாக்ட். ஆனா நீங்கள் அவரை வந்து அள்ளி தூத்துறீங்க இப்போ உட்காந்து. இது சைலண்டாக பேசி ஈஸியாக செட்டில்மெண்ட் வாங்கிக்க வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது? அதுதானே இலக்கு. இதோட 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 அல்டிமேட் அதுதானம்மா. ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து என்னமோ ஒரு செருப்பாக பேசலை. இதோட அல்டிமேட் என்ன?
ம்.
வாழ்க்கைக்கு தேவையானது செட்டில் பண்ணணும் அவர். அதை நீங்கள் பேசி தானே வாங்கிக்கணும். அது பொது வழியில் வந்து ஒருத்தரை அசிங்கப்படுத்துறது சரியா? நான் அதுக்கெல்லாம் எதிரானவன், முரணானவன்.
இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா சார்? எப்படி சார்?
<laughs> அவரோட கான்டாக்ட் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்ன சார்? அதுக்குதான் இந்த சிரிப்பா சார்?
ஆமாம், அவரோட கான்டாக்ட் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எல்லாரையும் பார்ப்பாருமா.
அப்ப ஜாய் கிறிசில்டா காணாம போக வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் தேவையில்லாது. காணாம போவாங்களா, அதான் போவாங்களா, இதாக போவாங்க, இதாக என்னைய கோத்து விட்றதுக்கு
இல்ல சார், அவங்க இதுக்கப்புறம் பேசாம அப்படியே அமுக்கப்படுவாங்களா அப்படின்னு கேக்குறேன்.
அவங்களே அமுங்கிக்கிடுவாங்க.
அமுக்குறது திமுக்கிறதுலாம் வேலை இல்லை. தம்பி நாய் ஏன் கத்துது, பிஸ்கட் தீர்ந்து போச்சு, எனக்கு ஏன் ஏன் கத்துற, நீ கத்துறதோட நாய் கத்துறது நீ கத்துறது அதிகமாக இருக்குன்னு சொல்லுவார்ல வடிவேலு. அதுக்கு அது அது இருக்குமா? எல்லா குரலுக்கும் இங்கே ஒரு விலை இருக்கிறது, எல்லா குரலுக்கும் இங்கே ஒரு விலை இருக்கிறது. அது கொடுப்பாங்க. பணம் இருக்குமா, என்ன வேணுமோ செய்வாங்க, பேசுவாங்க. ஜாய் கிருஷ்ணா இப்போ இவ்வளோ இருக்குது, ஆல்ரெடி நீங்கள் கல்யாணம் ஆன நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலே இவ்வளோ வீக்காக இருக்குது.
ம்.
நீங்கள் அவரை சொல்ல உள்ள அவர் எதிர்த்து வருவார்ல,
அவர் ப்ரொஃபைல் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா சார்?
அது குப்பை தான், அவர் குப்பை தான்மா, நான் இல்லைன்னு நான் சொல்லலையே.
ம்.
இப்போ அவர் ப்ரொஃபைலில் தானே பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
குப்பன்னு தெரிஞ்சும் இவங்க ஏன் போய் விழுந்தாங்கன்னு கேக்குறீங்களா?
ஆ அடிச்சா போகிற அப்பாயின்மெண்ட் ஆடுற, அது வெறும் நாயின்னு தெரியும். அப்புறம் அதுக்கிட்ட உனக்கு என்ன சவகாசம், உனக்கு கடிக்குது ஐயோ நீ ஓடுற, அப்புறம் ஒன்றும் வெறுநாய் நீனும் ஒன்றா வாழணும், இல்லை வெறுநாயை கடிச்சு துப்பி விட்டு நீ ஜெயிக்கணும்.
ம்.
இவர் சொல்லுவார்ல சத்யராஜ் அமைதிப்படையில், என்ன பனியெல்லாம் நாய் நல்லா பேசுகிற பனியை நாய் கரண்ட மாதிரி இருக்குன்னு, நாய் தானே கரட்டி போச்சு. ஏன் நேற்று ஒரு தேங்காய் உடைச்சாரு, எனக்கு அவருக்கு சரியான சண்டை, நாய் எனக்கும் சரியான சண்டை, நாய் கடிச்சு வச்சுதாங்க, நீ என்ன நாயை கொண்டு போட்டு நாயை கொண்டு போட்டு அட பாவி சண்டைன்னு வந்துட்டா அப்புறம் என்ன கொண்டு போட்டுற வேண்டியதான்னு சொல்லுவார்ல. செம ஒரு அரசியல் புரிதல் அந்த படம். நாயோட பழகணும்னா ஒழுங்காக பழகணும், அதை விடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்புறம் குத்துதோ குடையுதுன்னு ஏன் வந்து நிற்கிறீங்கன்னு கேட்குறேன். எந்த ஆணும் வந்து இந்த பொண்ணு கற்பழிச்சுட்டு ஐயோ என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கையை உதறிட்டு வந்து இங்கே நிற்கலை இல்லை,
வந்த வரைக்கும் லாபம்னு போயிருவாங்க.
அவ்வளோதான். நல்லா அருமையாக பேசிட்டு வந்த வரையும் லாபம், அவ்வளோதான்மா. அரிசியாக பருப்பா அல்ல குறையிறது, வந்த வரையும் லாபம், போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்கள் மட்டும் ஐயோ ஐயோன்னு எதுக்கு வந்து நிற்கிறீங்கன்னு கேட்குறேன். தெரியுதுல்ல, ஒரு ஆணு பத்து பொம்பளைகிட்ட போனால் கூட அவனுக்கு புள்ள உண்டாகாது. அது சயின்ஸு. நாங்கள் ஒன்றும் புள்ள பெற்றுக்கலன்னு நினைக்கல, அது விஞ்ஞானம். எங்களுக்கு புள்ள வராது, எங்கள்கிட்ட யுட்ரஸ் கிடையாது, எங்கள்கிட்ட ஃபீட் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணு ஒரு ஆண்கிட்ட போனாலே புள்ள வந்துடும். ஆணு சைன்னு பறந்து போயிடுவான்.
அதனால எல்லா தப்பும் பெண்கள் மேல மட்டும்னு சொல்லிடுறீங்களே சார் ஈஸியா. அது எப்படி சார்?
நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இருக்க மாட்டேன், இப்படி தான் தலையை விரிச்சு போட்டு சுற்றுவேன்னா சுற்றுங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? பாதிப்பு வந்தால் ஏற்றுக்க வேண்டியதுதான். ஒரு ஆணு குடிச்சிட்டு இந்த மெயின் ரோட்டில் கிடக்குறான், காலைல பார்த்துட்டு வந்தேன். அது மாதிரி ஒரு பெண்ணு கிடக்க முடியுமா?
முடியாது. அந்த பெண்ணை கூட விட மாட்டாங்க.
முடியாதுல்ல. என் பைத்தியத்தையே விட மாட்டான் அந்த நாட்டில். நீ ஏன் அப்படி சுற்றி சுற்றி போகிற? எத்தனை பைத்தியம் ப்ரெக்னென்ட் ஆகி சுற்றுது பார்க்குறீல்ல.
ம். ம்.
அப்போ அது அந்த எவ்வளோ அழுக்காக இருக்காங்க, நாறுது, கிட்டக்க போக முடியல, பல்லு விளக்குனாங்களான்னு தெரியல, பாவம் வேற, தன்னிலை புரியாதவர்கள். முதல்ல பாவம் அது.
ம்.
அதை போய் புள்ள புள்ள கொடுக்குறாமா இவன். அப்போ இவங்ககிட்ட நீ குளிச்சு மூணு நீங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண் விடுதலை பேசுகிறேன்னு எங்காவது போய் ஏடா கூடமா பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாத வேலை. வந்தோமா நம்ம வேலை என்னவோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கும், இந்த சொசைட்டி இப்படி தான் இருக்கும். நம்ம தான் ஜாக்கிரதையாக வாழ்ந்துக்கணும்.
ம்.
நிச்சயமா சார்.
இது வந்து ஆணாதிக்கத்தில் பேசுகிறதா நீ நினைச்சால் இதுதான் ஆணாதிக்கம்.
ம்.
நான் நல்லா இருன்னு சொல்கிறேன். ஜாய் கிருஷ்ணாவும் என் சகோதரி மாரி தான், நீ என் சகோதரி மாரி தான். நீ நல்லா இருன்னு சொல்கிறது வந்து எப்படி நான் கெட்டவனா தெரிய முடியும்? ஜாக்கிரதையா இரு, பத்திரமா இரு, பயல்களை நம்பாத. காலையில் உனக்கு எஸ்எம்எஸ் ஒன்று ஒரு எஸ்எம்எஸ் உனக்கு கொடுப்பான், மத்தியானம் வேற ஒரு பொண்ணு கொடுப்பான், சாயந்தரம் வேற ஒரு பொண்ணு போயிடுவான். அதே இப்போ நீங்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்களும் சளைத்தவர்கள் அல்ல. இது ஈசிஆர்லாம் வந்தேன் காரில், இப்போ ஜோடி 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 ஜோடியாக போகுது. அப்புறம் கார் எடுத்துகிட்டு வரட்டுறான், அதை எடுத்துகிட்டு வரட்டுறான், விரட்ட தான் செய்வான். நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுமா? உங்கள் அப்பா அம்மாவோட இரு, உங்கள் அண்ணனோட இரு, உங்கள் தம்பியோட போ, வா.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டு புருஷனோட போ. புருஷன் விட்டு ஓடிடுவானா? ஓட மாட்டான், சண்டை செய்வான் உனக்கா வேண்டி அப்படின்னு நான் சொல்கிறேன். ஜாய் கிருஷ்ணா வந்த வேலை என்ன, இவ்வளோ பெரிய படம்லாம் நீங்கள் இது பண்ணியிருக்கிறீங்க, இந்த ப்ரொடியூசர் வாழ்க்கையெல்லாம் எதுக்கு பொங்கல் வச்சிங்க? அடுத்தடுத்த படத்தை நோக்கி போகணும்ல, அதுக்கு தானே மெட்ராஸ் வந்தீங்க கன்னியாகுமரியிலேருந்து. அதுதானே இலக்கு. இலக்கை விட்டு வேறு வேறு பயணம் பண்ணிச்சா நடைமுறைந்த கால்கள் வந்து தடத்தை பதிச்சு மறந்துடும்.
ம்.
இலக்கு இல்லாத பயணம் வந்து இலக்கை அடையாது. தொடர்ந்து பேசலாமா?
நன்றி சார். சார் நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.